அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டை எதிர்கொள்வது எப்படி. இருபத்தி ஓராம் நூற்றாண்டை எதிர்கொள்வது எப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே நம்ம சமூக வலைதளங்களை அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால இப்போ நான் சொல்கிற டாபிக் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பரிச்சயமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆண்ட்ராய்டு ஃபோன்லேருந்து இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி எல்லா சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிறாங்க. இப்போ வந்து ஒரு பேங்கிங் செக்டாரே பார்த்திங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயிடுச்சு. அப்படின்றப்ப அனைவருமே வந்து சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஆண்ட்ராய்டு ஃபோன் ஒருத்தவங்க கையில் இல்லைன்னா அவங்க வந்து அனாதையாக்கப்பட்டவர்கள் மாதிரி மனப்பான்மை அவங்களுக்கு வந்துடுது. அவங்கள வந்து வேறு எப்படியும் அனாதையாக்க முடியாது. ஒரு ஃபோனை மட்டும் அவங்ககிட்ட இருந்து பிடுங்கிட்டு போயிருங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாமே போன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அதில் ஏடிஎம் நம்பர்லேருந்து அவங்களுடைய பர்சனலாக என்னென்ன பாஸ்வேர்ட்லேருந்து எல்லாமே அவங்க வீட்டுக்கு தேவையானது, அவங்க தொழிலுக்கு தேவையானது, அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, அதில் எல்லாமே அந்த ஃபோன்லேயே அவங்க எல்லாருடைய ஜாதகமே இருக்கும். ஸோ ஒருத்தவங்களை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க ஃபோனை வந்து பிடுங்கிட்டு போய் அதை வந்து நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருபத்தொன்னாம் நூற்றாண்டை பற்றி இப்போ நான் பேச ஆரம்பிச்சேன் இல்லையா, அதை பற்றி சில புத்தகங்கள்லாம் நானும் படித்தேன். அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா யூவல் நோவா ஹராரி, அவர் வந்து யாருன்னா ஒரு இஸ்ரேல் நாட்டு வரலாற்று ஆசிரியர். அவருடைய புத்தகம் தமிழாக்கம் செய்யப்பட்டிருந்தது. அதை நான் வாசிக்கும் பொழுது எனக்கு சில விஷயங்கள்லாம் வந்து ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தியது. என்ன மாதிரி ஆச்சரியங்கள் அப்படின்னா, இன்னைக்கு தேதியிலிருந்து இன்னும் இருபது ஆண்டுகளில் வந்து நம்ம நாடு எப்படிப்பட்ட ஒரு பாசிட்டிவான வளர்ச்சி அடைய போகுது அப்படின்றத வந்து நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் என்ன நினைக்கிறேன், இன்னும் இருபது ஆண்டுகளில் இப்படிப்பட்ட வளர்ச்சியெல்லாம் இருக்கா, அதெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருக்குது. ஆனால் ரொம்ப அபரிமிதமான வளர்ச்சியாக இருக்குது. இந்த வளர்ச்சி வந்து நல்ல வளர்ச்சி. ஆனால் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. அது என்னன்னா ஒரு தொழில் புரட்சியை வந்து ஏற்படுத்துது. அதாவது ஒரு நல்லது நடந்தால் பின்னாடியே ஒரு கெட்டதும் இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்காக இன்னும் சில முயற்சிகள்லாம் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். இருபத்தொன்னாம் நூற்றாண்டை எதிர்கொள்வது வந்து ஒரு சாதாரண காரியம் இல்லை, அது ஒரு சவாலான காரியம். இப்போ தற்காலிகமாக வந்து கல்வி சார்ந்த துறைகளில் வந்து என்ன மாதிரியான மேஜர்ஸ் வந்து அதிகமாக வளர்ந்துக்கிட்டு வருது அப்படின்னா, I T, biotechnology, machine management, genetics, data science இதெல்லாம் வந்து இன்றைக்கி அதிகமாக வளர்ந்துக்கிட்டு வருது. இன்னும் இதோட வளர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதில் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகுதுன்னு சொல்கிறாங்க. யார் சொல்கிறாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அந்த புத்தகத்தில் இஸ்ரேல் நாட்டு வரலாற்று ஆசிரியர் யூவல் நோவா ஹராரி சொல்லியிருக்காரு. இந்த வளர்ச்சி, அதாவது டேட்டா சயின்ஸ் அப்படின்ற டிபார்ட்மெண்ட்டு, பயோடெக்னாலஜிலாம் இன்னும் இருபது ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகுது. அந்த வளர்ச்சியில் வந்து என்ன ஒரு மாற்றம் ஏற்பட போகுதுன்னா, சில துறைகள் வந்து வேலை வாய்ப்பை இழக்க போகுது. அந்த வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவாலான துறை என்ன அப்படின்னா ஓட்டுநர் துறை. அதாவது எல்லா விஷயத்துக்குமே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கும். ஆனால் ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லாத ஒரு தொழில் அப்படி என்னன்னா அது ஓட்டுநர் தொழில் தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ வரைக்கும் அதுதான் உண்மை. ஏன்னா ஓட்டுநர் இல்லாமல் வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. மற்ற எல்லா விஷயத்துக்குமே நம்ம ஒரு ஸ்டெப்னி மாதிரி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு நம்மளுக்கு இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஓட்டுநர் மட்டும் இல்லைன்னா நம்ம வந்து அந்த எவ்வளோ பெரிய கார், அதாவது நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு நம்ம கார் வாங்கினா கூட அதை ஓட்டுறதுக்கு ஒரு ஓட்டுநர் இருக்கணும். அந்த ஓட்டுநர் இல்லைன்னா அந்த காருக்கு வந்து வேல்யூ கிடையாது. அப்படி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இன்னைக்கு தேதிக்கு என்னென்னா, கூகுள் நிறுவனம், டெஸ்லா நிறுவனம், இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஓட்டுநரே இல்லாத ஒரு காரை வந்து தயாரிச்சிருக்காங்க. அது வந்து நடைமுறைக்கு வரப்போகுது, வந்துட்டதா சொல்கிறாங்க. ஆனால் இனி வந்து அதிகமாக நடைமுறைப்படுத்தப்பட்டுட்டா என்ன மாதிரி ஒரு சூழல் வரும்னா, அமெரிக்காலேயே பல மில்லியன் அமெரிக்காலேயே பல மில்லியன் ஓட்டுநர்கள் வந்து வேலை வாய்ப்பை இழக்க நேரிடும். இதே நிலை வந்து அமெரிக்காலேருந்து அப்படியே படிப்படியாக எல்லா நாட்டுக்கும் வந்துட்டா மொத்த உலகத்துலேயுமே ஓட்டுநருக்கான வேலை வாய்ப்பு சுத்தமாகவே காலியாயிரும். அப்போ வேலை வாய்ப்பு வந்து அவங்களுக்கு காலியாகிறப்ப அப்போ அந்த ஓட்டுநர்கள்லாம் என்ன ஆவாங்க? அவங்களுடைய தொழில் வாய்ப்புகள் வந்து ஒரு கேள்விக்குறியாயிரும். அவங்க வாழ்க்கை வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்துடும். ஆனால் ஒரு டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து வளர்ந்துக்கிட்டே போகும், இன்னொரு டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து அழிஞ்சுக்கிட்டே வருது. ஒரு வளர்ச்சி இருந்தால் ஒரு வீழ்ச்சி இருக்கும். அப்போ இதை வந்து நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன துறைகள்லாம் பாதிக்கப்பட போகுது அப்படின்றாங்கன்னா, சேவைத்துறை, கலைத்துறை. சேவைத்துறைன்னு பார்த்துக்கிட்டா ரெண்டு துறைகள் தான் சேவைத்துறை முக்கியமான துறைகள். அதாவது வங்கி வங்கி ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான் சேவைத்துறையில் வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டார் எல்லாமே ஆன்லைனில் தான் பேங்கிங் எல்லாம் பண்ணிக்கிறோம். பணம் எடுக்கிறது, பணம் போடுறது, ஜிபே, ஃபோன்பே, இந்த மாதிரி எல்லாமே எல்லா வசதிகளுமே நம்மளுக்கு ஃபோனில் வந்துருச்சு. ஸோ அதுவுமே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், நான் சொல்கிறேன் இல்லை, இந்த செயற்கை நுண்ணறிவு, இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் வந்து செயற்கை நுண்ணறிவால் வளர்ச்சி அடைய போகிறது எவ்வளவோ அதை விட அதிகமாக வீழ்ச்சி அடைய போகுது. அது எந்தெந்த துறைனா கலைத்துறை, முதல் ஓட்டுநர் துறை பார்த்துட்டோம், இப்போ வந்து சேவைத்துறை பார்க்குறோம். சேவைத்துறையில் வந்து வங்கி ஊழியர்களும் ஆசிரியர்களும் பெருமளவில் பாதிக்கப்பட போகிறாங்க. இப்போ வந்து நம்ம கொரோனா பீரியட்லேயே பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ்ன்னு சொல்லி பசங்களுக்கு ஃபோனே பார்க்கக்கூடாதுன்னு இருந்த காலகட்டம் போய் ஃபோனில் மட்டுமே கிளாஸஸ் எடுத்தாங்க. இப்போவுமே நம்மளுக்கு எல்லாம் நிறையா கிளாஸஸ் பூராமே ஃபாரின்லேருந்து நம்ம படிக்கிறோம் வைக்கிறோம் அப்படின்னாலும், இங்கேருந்து ஃபாரினில் இருக்க குழந்தைங்க தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னாலுமே நம்மளுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸ் அவைலபிளாக நிறையா இருக்குது. அதனால் நம்ம வந்து அதை தவிர்க்க முடியாது. ஆனால் இதுவே வந்து அதிகரிச்சுக்கிட்டே போச்சுன்னா ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரம் வந்து பெருசாக பாதிக்கப்படும், வங்கி ஊழியர்களோட வாழ்வாதாரமும் பெருசாக பாதிக்கப்படும். அதே மாதிரி கலைத்துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சினிமா துறையை தான் கலைத்துறைன்னு சொல்லலாம். அந்த சினிமா துறையில் வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டால் சினிமா துறையில் வந்து பாடகர்கள், எழுத்தாளர்கள், இசையமைப்பாளர்கள் இவங்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய ஒரு சூழல் வருமா? ஏன் அப்படி இழக்கக்கூடிய சூழல் வரும் அப்படின்னா, எப்போவுமே ஒரு வளர்ச்சி இருந்தால் ஒரு வீழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி சினிமா துறையில் எழுத்தாளர்களுக்கு, பாடலாசிரியர்கள், இசையமைப்பாளர்கள்லாம் கண்டிப்பாக இந்த வாய்ப்பு வந்து இருக்குது. முன்னெச்சரிக்கையாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எப்படி வளருதோ அதுக்கு வந்து ஆப்போசிட்டாக இந்த மாதிரி நடந்துட்டால் நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில முன்னேற்பாடுகள்லாம் பண்ணி வைக்கிறது நல்லது. அதே மாதிரி நமது தமிழ் நாகரிகம் வந்து மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஆனால் வெறும் முந்நூறு ஆண்டுகளே வரலாறு கொண்ட அமெரிக்கா வந்து ஏன் இப்படி எல்லா இடத்துலையும் ஆக்கிரமிப்பு செலுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டால், அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க நம்மளுடைய டீச்சிங் மெத்தடுக்கும் அவங்களோட டீச்சிங் மெத்தடுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அவங்க ஏன் படைப்பாற்றல் திறனோடு அதிகமாக இருக்காங்கன்னா, சின்ன வயசுலேயே அந்த மாணவர்களுக்கு வந்து கல்வி வந்து பயிற்சி ரீதியாக நிறையா இருக்குது. நம்ம இதில் வந்து இன்னுமே இருக்கிற இடத்துல உட்காந்து ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்குற நிலமையில தான் நம்மளுடைய சிஸ்டம் இருக்குது, எஜுகேஷனல் சிஸ்டம். ஆனால் அவங்களோட சிஸ்டம் வந்து என்ன மாதிரி அட்வான்ஸ்டாக இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து அப்படியான்னு தெரிஞ்சுக்கிற விஷயத்தை அவங்க செஞ்சு பார்த்துருவாங்க. அவங்களுக்கு வந்து செயல்முறை பயிற்சி தான் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த செயல்முறை பயிற்சிகள் நம்ம நாட்டுக்கும் கொண்டு வரணும். இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா என்னென்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, அமெரிக்காவில் வந்து அந்த மாணவர்கள் வந்து படைப்பாக்கத்திறனோட இருக்காங்கன்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, அங்கே தான் ஊபர், அமேசான், கூகுள், ஃபேஸ்புக் எல்லாமே அமெரிக்காவில் தான் இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, படைப்பாக்கத்திறன், புதிய யோசனைகள்லாம் வந்து அந்த மாணவர்களுக்கு சின்ன வயசுலேயே அவங்க எஜுகேஷனல் சிஸ்டத்தை அழகாக வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு சொல்லி கொடுத்து புரிய வைக்கிறாங்க. அதனால தான் அங்கே வந்து நிறையா வந்து திறமைசாலிகள் வந்து அவங்க பட்டை தீட்டப்படுறாங்க. எப்போவுமே மாணவர்கள் வந்து அவங்க படிக்கிற இடம் வந்து ஒரு பயிற்சி பட்டறையாக தான் இருக்கணும். ஏதோ தேர்வு வந்துச்சு, அதுக்கு மனப்பாடம் பண்ணணும், அதை எழுதி முடித்தோம், அதில் நல்லா மார்க் வாங்கணும், பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்து அமெரிக்காவில் கிடையாது. என்ன சார் சொல்கிறாங்களோ, டீச்சர் என்ன சொல்கிறாங்களோ அதை எழுதி முடித்த உடனே அப்படியே அதை வந்து அவங்க செயல்படுத்தி பார்த்துருவாங்க. நம்ம இதில் அப்படி கிடையாது. சயின்ஸுக்கு அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு தனி பீரியட் இருக்கும். செயல்முறை பயிற்சிக்குன்னு ஒரு அது வந்து சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்னு இருந்தால் தான். மற்ற துறைகளில் வந்து அப்படி கிடையாது. ஆனால் இவங்க எப்படின்னா, என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் அவங்க சூஸ் பண்ணாலுமே அதில் ஒரு செயல்திறன் பண்ணுறதுக்குன்னே அவங்க ஒரு பயிற்சி பட்டறை மாதிரி வச்சுருப்பாங்க. அதனால தான் அவங்க நம்மளுக்கு வந்து பதினஞ்சு வயசில் தெரிகிறது வந்து அவங்களுக்கு ஆறு ஏழு வயசுலேயே அவங்க வந்து அதுக்கான பயிற்சி எடுத்து அவங்க வந்து திறமைசாலியான குழந்தைகளாக அமெரிக்க மாணவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ இதை நம்ம நாட்டுக்கும் கொண்டு வந்தால் நம்ம நாடு வந்து வேகமாக வந்து வளர்ச்சி அடையுன்றதுல ஒரு எந்த ஆச்சரியமும் கிடையாது. எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நம்ம நாட்டில் தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் சில சேஞ்சஸை வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறுதில்ல, அது மாதிரி சில சேஞ்சஸை கொண்டு வாங்க. படைப்பாக்கத்திறன் அதிகமாக உள்ள, சுய சிந்தனை அதிகமாக உள்ள குழந்தைங்களா வளர்றதுக்கு வந்து நம்ம ஸ்கூல் வந்து ஒரு பயிற்சி பட்டறையாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம நாடு நல்லா இருக்கணும், மாணவர்கள் வந்து நல்லா வரணும் அப்படின்றது வந்து நானும் ஒரு ஆசிரியர் அப்படின்றதுனால இதில் சொல்லக்கூடிய பொறுப்புணர்வு எனக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.